அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கும். இன்றைக்கி வீடியோவில் வெள்ளிக்கிழமை நம்ம நபிமார்கள் கேட்ட ஒரு 5 சிறந்த குரானோட துவாக்களை இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா நபிமார்களும் அவங்களும் அவங்க தேவைகளை அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அவங்க தவறு செய்தப்போ இருக்கட்டும், அவங்க இயலாமை, அவங்க நோய் வந்தப்போ, அவங்களுக்கு ஒரு குழந்தை இல்லாதப்ப, இப்படி பல தேவைகளை தன்னுடைய இறைவன்கிட்ட தான் கையேந்தி கேட்டு அதை பெற்று இருக்காங்க. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரானில் நமக்கு சொல்லி காமிச்சிருக்கான். அந்த குரான் துவாக்களை நம்ம மனனம் செய்து ஒவ்வொரு பர்லு தொழுகைக்கு அப்புறம் நம்ம ஓதிட்டு வந்தோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த அவங்களுக்கு கொடுத்த அதே நியாமத்துகளை நமக்கும் தருவான்னு நம்பிக்கையோடு ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். வெள்ளிக்கிழமை வந்து துவா செஞ்சால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொள்கிறான் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அன்னைக்கு நம்ம கேட்க வேண்டிய ஒரு சிறந்த துவா என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாமா? முதலாவதாக ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் செய்த தவறை நினைத்து, அதாவது சொர்க்கத்தில் அவங்க சின்ன தவறு செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த மரத்துக்கிட்ட செல்லாத, நீ வந்து இந்த பழங்களை சாப்பிடாத அப்படின்னு சொன்னப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, வேணுக்குன்னே வந்து என்ன செஞ்சாங்க, அந்த பழங்களை சாப்பிட்டனால அல்லாஹ் கோபித்து கொண்டு அவர்களை பூமிக்கு அனுப்பி விட்டான். அதனால் எவ்வளவோ அவங்க துவா செஞ்சு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அழுது அழுது என்ன செஞ்சாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. பிறகு இந்த துவாவை கேட்டார்கள். ரப்பனா நலம் லலம்னா அன்புசனா வ இல்லம் தகுஃபீர் லனா வ தர்ஹம்னா வ லகூனன்னல் மினல் காசிரீன். இறைவா, எங்களுக்கு தீங்கிழைத்து விட்டோம், நீ எங்களை மன்னித்து அருள் புரியவில்லை என்றால் நாங்கள் நஷ்டமடைந்து விடுவோம்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. இந்த துவா அல் குரானில் 7வது அத்தியாயத்தில் 23வது வசனமாக இடம்பெற்றிருக்கு. இந்த துவாவை நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமல் எவ்வளவோ பாவம் செய்கிறோம். அதனால் நம்ம இந்த துவாவை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்து கேட்டிங்கன்னா நம்ம ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கேட்ட துவாவை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதாவது அவங்களுக்கு அல்லாஹ் நோயை கொடுத்து சோதனை செய்தான். அதாவது அவருக்கு அல்லாஹ் நிறைய வசதி வாய்ப்புகளையும் குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்துருந்தான். அப்போ ஷைத்தான் சொன்னா, நீ இவர்களை நீ வந்து இவ்வளோ கொடுத்துருக்கனால தான் அவர் உன்னை வணங்குறாரு, தொழுகிறாரு, நீ அவர் கஷ்டத்தை கொடுத்தா அவர் வந்து என்ன செய்ய மாட்டார், தொழுக வணக்க உன்னை விட்டுருவாருன்னு சொன்னப்போ அல்லாஹ் அப்படி அல்ல என்று சொன்னபோது ஷைத்தான் நான் செய்கிறேன் சோதனைன்னு சொல்லி எனக்கு அனுமதி கொடு என்று அவர்களுக்கு முதலாவதாக அவன் சொத்தை, அவர்களோட சொத்தை அளித்தான். இரண்டாவது அவர் பிள்ளைகளை அளித்தான். மூன்றாவது அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மனைவி எல்லாம் அவங்கள விட்டு போனாங்க. பிறகு நோயால், சொல்ல முடியாத நோயால், அரிப்பு நோயால் அவங்க என்ன செஞ்சாங்க, மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அப்பிருந்தும் அவர் பொறுமையாக இருந்தாங்க. அவங்க நாக்கில் புண்ணு வந்தப்போ அவங்களால தன்னுடைய இறைவனை துதிக்க முடியாதுன்னு கவலைப்பட்ட போது இந்த துவாவை செய்தார்கள். ரப்பி அன்னி மஸ்ஸனியல் லுர்ல அன்த அர்ரஹ்மு ராஹிமீன்.
எனக்கு துன்பம் நேர்ந்து விட்டது, நீ கருணைக்கெல்லாம் கருணையாளன் அப்படின்னு அவங்க துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், எனக்கு நோய் வந்துருச்சு, அந்த நோயை உன்னை தவிர யாராலையும் சரி செய்ய முடியாது, நீ கருணைக்கெல்லாம் கருணையாளன் என்ன செஞ்சாங்க, அவங்க துவா செஞ்சாங்க. எவ்வளவோ நோய் எல்லாத்தையும் தாங்கின ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு நாக்கில் புண்ணு வந்தப்போ இந்த துவாவை செய்தால் தன் இறைவனை நினைவு துதிக்க முடியாது என்று. இது அல் குர்ஆன் 21 அத்தியாயத்தில் 83வது வசனமாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதாவது அவங்க தன்னோட மக்கள் தன்னோட பிரச்சாரத்தை ஏற்றுக்கலங்கிற பட்சத்தில் கோபமடைந்து அல்லாவிடம் அனுமதி வாங்காமல் கப்பலில் ஏறி அந்த கப்பல் கவுற மாதிரி ஆகி அதில் ஒருத்தர் குதிக்கணுங்கிற நிலையில் சீட்டு குலுக்கி பார்த்ததில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் வர அவர்களை கடலிருந்து தள்ள அதை ஒரு மீன் என்ன செஞ்சது விழுங்கி அல்லாஹ் மீன் வயிற்றிலிருந்து அவரை பாதுகாத்தாங்க. அப்போ தன் செய்த தவறை அல்லாட்ட அனுமதி வாங்காமல் வந்ததை நினைத்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாவிடம் மன்றாடி இந்த துவாவை செஞ்சாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், அநீதி இழைத்தவன் ஒருவனாகி விட்டேன் என்று அழுது என்ன செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. இது அல் குர்ஆன் 21 அத்தியாயத்தில் 87வது வசனமாக இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பக்கமாக மலக்குமார்கள் யா அல்லாஹ் உன்னை துதிக்கும் சவுண்டு இந்த கடல் கடியிலேருந்து கேட்குதுன்னு சொன்னப்ப அல்லாஹ் சுபஹானா தஆலா மலக்குமாரிடம் கூறினார், நான் தான் யூனுஸ் நபி அவர்களை மீன் வயிற்றில் வச்சுருக்கேன், அவர்கள் இந்த துவா மட்டும் ஓதலைன்னா மறும நாள் வரைக்கும் அந்த மீனையும் அவர்களையும் பாதுகாத்து வைப்பேன். அப்போ இந்த துவாவை நம்மளும் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஓதணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தலைவலி, காய்ச்சல், கவலைகள், கஷ்டங்கள் வரும்போது இந்த துவாவை ஓதுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த துவா, ஜக்ரியா நபி அவர்களுக்கு குழந்தை இல்லாத போது அவர்கள் அல்லாவிடத்தில் இரு கரம் ஏந்தி இந்த துவாவை கேட்டாங்க. ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தையிபக்க இன்னக்க அந்த சமயு துவா. இறைவா, உன்னிடமிருந்து எனக்கு ஒரு சிறந்த குழந்தையை தந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்க. அல் குர்ஆனில் 3வது அத்தியாயத்தில் 38 வசனமாக இடம்பெற்றிருக்கு. இதை குழந்தை இல்லாதவர்கள் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் ஓதிட்டு வரலாம். குழந்தை உள்ளவர்கள் தன் குழந்தையை சாலிக்கான குழந்தையாக மாறணும்னா இந்த துவாவை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் என்ன செய்யலாம், ஓதிட்டு வரலாம். அப்போ இது நபிமார்கள் அனைவருமே என்ன செஞ்சாங்க, தன்னோட தேவைகளை வந்து கேட்கக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. அடுத்து நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் கேட்டு வந்த துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வக்கினா அதாபன்னா. எங்கள் இரட்சகா, எங்களுக்கு இவ்வுலகிலும் நற்பாக்கியத்தை தந்தருள்வாயாக, மேலும் மறுமையிலும் நற்பாக்கியத்தை தந்தருள்வாயாக, எங்களை நரக நெருப்பில் வேதனையிலிருந்தும் எங்களை காத்தருள்வாயாக. அல் குர்ஆனில் 22வது அத்தியாயத்தில் 201வது வசனமாக இடம்பெற்றிருக்கு. இந்த சிறந்த 5 துவாவை வெள்ளிக்கிழமையான நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்போம். அல்லாஹ் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நல்லதே தருவானாக என்று அதிக அதிகமாக துவா செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.